தமிழ் சினிமாவின் வானில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் தோன்றி மறைந்திருந்தாலும் சில நட்சத்திரங்களின் ஒளி மட்டுமே என்றும் அணைவதில்லை. அந்த வகையில் தனது தனித்துவமான நடிப்பு, கிறங்க வைக்கும் நடனம், புதுமையான பாடல் பாணி என பன்முகத் திறமையால் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் ஜே.பி. சந்திரபாபு. அவர் திரையில் தோன்றும் போதெல்லாம் சிரிப்பொலி அடங்காது. ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் சோகங்களும் அவர் கடந்து வந்த பாதைகளும் பலரும் அறியாதவை. அந்த மாபெரும் கலைஞனின் முழுமையான வாழ்க்கை பயணத்தை காண்போம். 1927ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் ஜோசப் பிச்சை சந்திரபாபு. அவரது தந்தை ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இதன் காரணமாக ஆங்கிலேய அரசால் அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு குடும்பம் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டது. கொழும்புவில் தனது பள்ளி படிப்பை முடித்த சந்திரபாபுவிற்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது தணியாத தாகம். 1943இல் சென்னைக்கு குடிபெயர்ந்த அவரது குடும்பம் வறுமையின் பிடியில் சிக்கியது. சினிமா வாய்ப்பு தேடி அலைந்த சந்திரபாபுவிற்கு ஆரம்பத்தில் ஏமாற்றங்களே மிஞ்சின. பல நாட்கள் பட்னியுடன் கழித்திருக்கிறார். ஒருமுறை ஜெமினி ஸ்டுடியோவில் தற்கொலைக்கு முயன்று அதிர்ஷ்டவசமாக காப்பாற்றப்பட்டார். பின்னாளில் அவருக்கு சினிமா கதவுகளை திறந்துவிட்டது. 1947இல் தன அமராவதி என்ற படத்தில் சிறு வேடத்தில் அறிமுகமானாலும் 1950களில்தான் சந்திரபாபுவின் சகாப்தம் தொடங்கியது. அவரது உடல் மொழி, மெட்ராஸ் பாஷை கலந்த வசன உச்சரிப்பு மற்றும் துள்ளலான நடனம் ஆகியவை அவரை மற்ற நகைச்சுவை நடிகர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டியது. சந்திரபாபு ஒரு சிறந்த பாடகரும் கூட. தமிழ் சினிமாவில் முதன் முதலில் யோட்லிங் பாணியை அறிமுகப்படுத்தியதும் அவர்தான்.
மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
பம்பர கண்ணாலே, நான் ஒரு முட்டாளுங்க, புத்தியுள்ள மனிதரெல்லாம் போன்ற அவரது பாடல்கள் இன்றும் என்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. நடிகர் திலகம் Sivaji கணேசனுக்காக கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படத்தில் இவர் பாடிய ஜாலி லைஃப் பாடல் ஒரு சிறந்த உதாரணம்.
ஜாலி லைஃப், ஜாலி லைஃப், தாலி கட்டினா ஜாலி லைஃப்.
நடிப்பு, நடனம், பாடல் என அனைத்திலும் முத்திரை பதித்த சந்திரபாபு குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக உயர்ந்தார். அக்காலத்தில் கதாநாயகனுக்கு இணையாக சம்பளம் வாங்கிய ஒரே நகைச்சுவை நடிகரும் அவர்தான். சந்திரபாபுவின் வாழ்க்கை சுவாரஸ்யமான மற்றும் சில சமயங்களில் விசித்திரமான சம்பவங்களும் நிறைந்தது. ஒருமுறை குடியரசுத் தலைவர் எஸ். ராதாகிருஷ்ணனை சந்தித்த போது பிறக்கும் போதும் அழுகின்றான் பாடலை பாடிக்காட்டி அவரின் மடியில் அமர்ந்து நீ ரசிகன் என்று கூறியது அனைவரையும் பதற வைத்தாலும் குடியரசுத் தலைவர் அதை ரசித்து சிரித்தார். மற்றொரு சமயம் பண கஷ்டத்தில் இருந்தபோது ஒரு பெரிய பட நிறுவனத்தின் தயாரிப்பு மேலாளர் 10,000 ரூபாய் முன் பணத்துடன் அவரை ஒப்பந்தம் செய்ய காத்து கொண்டிருக்க அதை வாங்க மறுத்துவிட்டு நண்பரிடம் 100 ரூபாய் கடன் கேட்ட விசித்திரமான மனிதர்தான் சந்திரபாபு. அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் 1958இல் ஷீலா என்பவரை மணந்தார். பெரும் நட்சத்திரங்கள் கலந்து கொண்ட அந்த திருமணம் சில நாட்களிலேயே முடிவுக்கு வந்தது. இது அவரது மனதில் ஆழமான காயத்தை ஏற்படுத்தி அவரை மதுவுக்கு அடிமையாக்கியது. அவரது வெளிப்படையான ஒளிவுமறைவற்ற பேச்சு சில சமயங்களில் திரையுலகில் அவருக்கு எதிரிகளை உருவாக்கியது. குறிப்பாக MGR உடன் மாடி வீட்டு ஏழை என்ற படத்தை தயாரித்த போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அவரது திரையுலக வாழ்க்கையில் பெரும் சரிவை ஏற்படுத்தியது. இது மட்டுமின்றி காதல் மன்னன் Gemini Ganesan உடனான நட்பிலும் பிரச்சனையாகவே இருந்ததாக அவரது சகோதரர் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்திருந்தார். அதில் அவர் கூறியது, ஒரு நாள் சந்திரபாபு வீட்டிற்கு வந்த Gemini Ganesan, பாபு, நீயும் நானும் 10 ஆண்டு காலமாக நல்ல நண்பர்கள். திரைத்துறையில் உன்னை அறிமுகப்படுத்தி நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து வருகிறேன். ஆனால் அதை நீ அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு சாவித்திரியுடன் பழகாதே. உன்னால் எங்களுக்குள் பிரிவு ஏற்படுவது போல் உள்ளது. அதனால் அவளிடம் பழகாதே என்று Gemini Ganesan கூற, இதை கேட்ட சந்திரபாபு இதை அவளிடமே சொல்லுங்கள் என கூறியதால் நட்பில் ஏற்பட்ட விரிசல் பின்னாளில் இருவரும் இணைந்து படம் நடிக்காமல் போனதற்கு காரணமாக இருந்தது என சமீபத்தில் ஒரு நேர்காணலில் சந்திரபாபுவின் சகோதரர் கூறியிருக்கிறார். உச்சத்தில் இருந்த சந்திரபாபு தனது கடைசி காலங்களில் பட வாய்ப்புகள் இன்றி அவதிப்பட்டார். நண்பர்களின் உதவியுடன் வாழ்ந்து வந்த அந்த மாபெரும் கலைஞன் 1974ஆம் ஆண்டு தனது 46வது வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். அவரது இறுதி சடங்குகளை நடிகர் திலகம் Sivaji கணேசனே முன்னின்று செய்தார். JP Chandrababu திரையில் சிரித்து சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்த ஒரு மாபெரும் கலைஞன். ஆனால் அவரது நிஜ வாழ்க்கை சோகங்கள் நிறைந்த ஒரு பாடமாக அமைந்தது. அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் அவரது பாடல்களும் நகைச்சுவையும் இன்றும் நம்மை மகிழ்வித்துக் கொண்டே இருக்கின்றன. தமிழ் சினிமா உள்ளவரை சந்திரபாபுவின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும்.